யாராவது எனக்கு தரமாட்டாங்களா, என்னை நேசிக்க மாட்டாங்களா, என்னை விசாரிக்க மாட்டாங்களா, என் பக்கத்தில் நிக்க மாட்டாங்களா அப்படின்னு நினைக்காம ஏசப்பா இருக்கிறாரு, நான் பிறருக்காக நிற்பேன் என்று சொல்லி பிறருக்கு கொடுக்கிறவர்களாக மாற வேண்டும். பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்திலே மனதார வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கிறீங்க? நன்றா இருப்பீர்களாக. 3 யோவான் 7 அவர்கள் புறஜாதியிடத்தில் ஒன்றும் வாங்காமல். அன்புக்குரியவர்களே, இந்த ஆண்டு வாங்குகிற ஆண்டாக இல்லாமல் கொடுக்கிற ஆண்டாக இருக்கும், இருப்பேன் என்று சொல்லி நாம் தீர்மானிக்க வேண்டும். வாங்குகிறதை காட்டிலும் கொடுப்பதே நலமானது. பிறருக்கு என்ன கொடுக்க முடியும்? அனுதினமும் நம்ம யோசிக்கணும். இன்னைக்கு ஏன்ட்டு இருந்து பிறருக்கு என்ன கொடுக்க முடியும்? அன்பை கொடுக்க முடியுமா? பாசத்தை கொடுக்க முடியுமா? ஒரு ஆறுதலை கொடுக்க முடியுமா? நேசமிகு வார்த்தைகளை கொடுக்க முடியுமா? என்னுடைய ஒரு பலத்தை கொடுக்க முடியுமா? நான் போய் நிற்க வேண்டுமா? நிற்க முடியுமா? அல்லது பொருளாதாரத்தில் நலிவடைந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் உதவியை கொடுக்க முடியுமா அப்படின்னு யோசித்து என்ன என்ன நம்மளால கொடுக்க முடியுமோ அவைகளை கொடுக்கிற ஒரு ஆண்டாக ஆண்டு மாறட்டும். இந்த ஆண்டு இப்படி சொல்றேன், நீங்க வாங்குகிற இடத்துல இல்லாம கொடுக்கிற இடத்துல கர்த்தர் உங்களை வைக்க போகிறார். அநேகருக்கு பயனுள்ள பாத்திரமாக நீங்கள் மாறப்போகிறீர்கள். இந்த நாள் அதன் துவக்க நாளாக மாறட்டும். God bless you all.